வீட்டில் அடிக்கடி சொல்கிறாங்களே படி படின்னு, அது ஆக்சுவலாக என்ன குரல்? அது பதி பதி பதி. சத்தமாக சொல்லுங்க எல்லாரும். படிப்பு இல்லை, அதுக்கு பேர் பதிப்பு. சரி, இப்போ நான் உங்ககிட்ட கேட்கட்டுமா ஒரு கேள்வி? உங்களை யார் படிக்க வைக்கிறா? டீச்சர் உங்களுக்கு சொல்லி தருபவள். எழுத்த எழுத்தறிவித்தவன் இறைவன் இல்லையா? அப்போ யார் படிக்க வைக்கிறா? பேரண்ட்ஸு பணம் கட்டுறாங்க, உங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க, உங்களை கவனிச்சுக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. நீங்கள் தாண்டா கண்ணு உங்களை படிக்க வைக்கிறீங்க. கைத்தட்டுங்கடா உங்களுக்கு நீங்கள்லாம். தாமு அங்கிள் எங்களை நாங்கள் தான் படிக்க வைக்கிறோன்னு அதை டிக்ளேர் பண்ணணும். ஓகேயா? உங்களை யார் படிக்க வைக்கிறா? நாங்கள். நான் தான். நாங்கள் தான். அவளையும் சேர்த்துக்கிறேன். நான் தான் என்ன படிக்க வைக்கிறேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். உங்களை நீங்கள் தான் படிக்க வைக்கிறீங்கிறது உண்மைன்னா அப்போ உங்களை படிக்க விடாம கெடுக்கிறது யாரு? அதுவும் நாங்களே சொல்றது, அதுவும் நானே தான். சொல்லுங்க பார்க்கலாம். உங்ககிட்ட இருந்து உங்களை காப்பாத்துறதுக்கு தாண்டா கண்ணு அப்துல் கலாம் ஐயா எனக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்காரா கண்ணு.